கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர பாண்டியன் இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் விட்டுட்டு கடை கணக்கு வழக்க பார்க்கலான்னு இங்கே இருந்துட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து தான் கடையில் முன்ன மாதிரி எந்த வரவும் வரதில்லைன்னு நினச்சி ரொம்ப சங்கடத்தில் இருக்க. அப்போ அங்கே வர தங்கமயில் பாண்டியன் கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. என்னாச்சு மாமா, ஏன் இவ்வளோ கவலைப்படுறீங்கன்னு சொல்லி கேட்க பாண்டியன் வந்து தன்னுடைய கஷ்டத்தை இங்கே தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயிலும், அப்படியா மாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, இல்லைப்பா இதை எப்படியாவது சரி பண்ணி ஆகணும், இப்படியே போணுச்சுன்னா நம்ம நட்டத்திலேயே கடை பண்ண வேண்டியதான், அப்புறம் நமக்கு அப்புறம் வந்து அவங்களாம் தட்டி தூக்கிட்டு நம்மளை விட்டு முன்னேறி போயிட்டே இருப்பாங்க, அவங்களும் ஒரு அளவு பொழைக்கணும்னா நம்மளும் ஓரளவுக்கு வருமானம் பார்க்கணும் இல்லமான்னு சொல்ல, இதை கேட்ட மயிலு உடனே பாண்டியன் கிட்ட வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியாவை கொடுக்கவும் மாமான்னு சொல்ல, மற்ற கடைகளில் பண்ணுற வியாபாரம் எப்படி போகுதுன்னு பாருங்க, அவங்கள விட நீங்கள் அதிக அளவில் எஃபோர்ட் போடணும்னா, அதாவது நீங்கள் அவங்கள விட அதிக அளவில் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணுமாமா, முக்கியமாக ஏதாவது ஒரு பொருளுக்கு ஃப்ரீ கொடுத்து பண்ணலாம், அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நம்ம கடைக்கு நிறைய ஆட்கள் வருவாங்கல்லன்னு சொல்லிங்க தங்கமயில் சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான்ப்பா, ஆனால் இதெல்லாம் நான் ஏற்கனவே செந்திலும் சொல்லியிருக்கான், அதே மாதிரி நாங்களும் பண்ணியும் பார்த்துட்டோம்னு சொல்ல எங்கள் செந்திலும் நின்றுட்டு இருக்காங்க. நாங்களாம் இவ்வளோ பேர் அமைதியாக இருக்கப்போ இவங்களுக்கு என்னமோ எல்லா ஐடியாவும் தெரிஞ்ச மாதிரி தூக்கிட்டு வராங்களே. நீங்கள் மீனாவும் ராஜியும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்க. எங்கள் கதிருக்கு ஏற்கனவே தங்கமயில் பற்றி கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அவங்க பேசுறது நடந்துக்கிறது இது எல்லாமே கதிருக்கு வெறுப்பாக இருக்கிறதுனால அவர் எதுவுமே இதில் கருத்து சொல்லாமல் தனியாக நின்றுட்டு இருக்காரு. அப்போதான் எங்கள் தங்கமயில் சொல்கிறாங்க, அப்படின்னா உன்னை பண்ணலை மாமான்னு சொல்லி கேட்க, என்ன மாமா என்ன விஷயம்னு சொல்லி எங்கள் பாண்டியன் கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயில் பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, இல்லை மாமா, இப்போ உங்கள் கடையில் நிறைய கஸ்டமர் வருவாங்க, அதில் ரெகுலரான கஸ்டமர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க கிட்ட மட்டும் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்கலாம்லன்னு சொல்ல, அது என்னப்பா அக்கௌண்ட்டுன்னு எங்கள் பாண்டியன் கேட்குறாங்க. அதான் மாமா, உங்ககிட்ட இப்போ தொடர்ந்து 10 பேர் வச்சுக்கோங்களேன், அந்த 10 பேர் உங்கள் கடைக்கு ரெகுலர் கஸ்டமர்னா அந்த ரெகுலர் கஸ்டமர் 10 பேரை நீங்கள் பிடிச்சிக்கோங்க, அந்த 10 பேர்கிட்ட நீங்கள் வாங்குற ஜாமானுக்கு வந்துட்டு இன்றைக்கான காசு நீங்கள் கொடுக்க வேண்டாம், மாத கடைசியில் கொடுத்துக்கலாம், அதுக்கான கணக்கு வழக்கை நான் எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்துட்டு உங்கள் கடைசியில் வரும் பொழுது கொஞ்சம் அதிகமான ஒரு காசு கிடைக்கிற மாதிரி இருக்கும்ல, உங்கள் கையில் காசு நிறைய நிற்கிற மாதிரி இருக்கும்லன்னு சொல்ல, இதை கேட்ட வந்து பாண்டியன் வந்துட்டு யோசிக்கிறாங்க, அது சரியாக இருக்குமா, அவங்க அந்த பணத்தை கரெக்டாக கொடுப்பாங்களான்னு சொல்லி கேட்க, இதை கேட்டுட்டு இந்த செந்தில் உடனே சொல்கிறாங்க, அதுக்கு அன்னன்னைக்கான காசை வாங்கிட்டு போயிடலாமே, இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அதே வருமானம் தான் மாதம் கடைசிலையும் கிடைக்க போதும், அன்னன்னைக்கு வந்தாலும் அதே வருமானம் தானே கிடைக்க போதுன்னு சொல்ல பாண்டியனும் செந்தில் சொல்கிறதையும் யோசிக்கிறாங்க. ஆமாம், ரெண்டுமே ஒரே காசு தானேப்பா, இதில் அதிகமாக வர்றதுக்கு ஒன்றுமே இல்லையே, நமக்கு கையில் லாபம் சேரணும், லாபம் மட்டும்தானே சேரணும், அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்களேன் அப்படின்னு இங்கே பாண்டியனே கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயிலும், அப்படின்னா நான் முதல்ல சொன்ன ஐடியா தான் மாமா ஓகே, நீங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஒரு பொருளுக்கு ஏதாவது ஒரு ஃப்ரீன்னு கொடுத்து விளம்பரம் பண்ணுங்க, அப்போ தான் கடைக்கு கஸ்டமர் வருவாங்க, அதுக்கப்புறம் உங்கள் கடையில் பொருள்லாம் கிடைக்க, அதாவது உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டுனா இன்னும் நிறைய ஆட்கள் வர ஆரம்பிச்சிருவாங்கன்னு தங்கமயில சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாண்டியன் வந்துட்டு, நீ சொல்கிறத ஏற்கனவே செஞ்சுருக்கோம், பரவாயில்ல, இருந்தாலும் எங்களுக்காக நீ ஐடியா கொடுத்துருக்கல, நான் கண்டிப்பாக இதை செய்கிறேன்னு சொல்ல, அப்போ அதெல்லாம் சரியாக வராதுன்னு எங்கள் கதிரும் சொல்கிறாங்க. உனக்கு என்னடா தெரியும், அந்த கடையில் நீ ஒரு நாளாவது வந்து ஒழுங்காக வேலை பார்த்துருக்கியா, ஒரு மூட்டை தூக்க சொல்கிறேன்னா கூட அதுக்கு நீ அவ்வளோ அலுப்பப்படுவ, இப்போ என்னமோ கடைக்கு பெரிய ஐடியா கொடுக்கறதுக்காக வந்துட்டா. எங்க தங்கமயில் யோசிக்கிற அளவுக்கு கூட உன்னால யோசிக்க முடிய மாட்டுது, இதுல எங்க நீ பெரிய கலெக்டர் ஆகிட போறேன்னு சொல்லிட்டு அங்க பாண்டியன் கிளம்பி போக, இவருக்கெல்லாம் சொன்னா புரியாது, பட்டாதான் புத்தி வரும்னு இங்க கதிரும் செந்தில்கிட்ட சொல்றாங்க. செந்திலும் ஆமாண்டா நம்ம என்ன சொன்னாலும் புரியாதுன்னு அவங்களும் பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கடையில எங்க பாண்டியன் யார் பேச்சையும் கேட்காம விளம்பரப்படுத்துறாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் இதை வாங்கினா அது ஃப்ரீ, இவ்வளவு ஃப்ரீன்ற மாதிரி எங்க கடையில ஆட்கள் வர வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்று ஒன்றுக்கும் ஃப்ரீ பொருள் போட்டுறாங்க. இதனால எங்க கடையில தங்கமயில் சொன்ன மாதிரி கூட்டம் அல மோதுது. இதை பார்த்த பாண்டியனுக்கு பயங்கர சந்தோஷம். உண்மையிலேயே தங்கமயில் நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கு. ஏதாவது ஒரு பொருளுக்கு ஃப்ரீனா அப்பப்போ எவனாவது வருவானுங்க. ஆனா இன்னைக்கு வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஃப்ரீன்னு நம்ம கொடுக்கும்போது இன்னைக்கு எவ்வளோ கூட்டம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபரை போடுவோம், நாளையிலேருந்து நமக்கு இன்னும் நிறைய லாபம் வரும். ஏன்னா நம்ம கடையில வாங்குற எல்லா பொருளுமே தரமானதா இருக்கும்னு அவங்க நம்புவாங்க அப்படின்னு எங்க பாண்டியனையும் யோசனையில இருக்காங்க. வீட்டுக்கு வர பாண்டியன் இங்க தங்கமயில் சொன்ன மாதிரியான ஐடியா எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆனதுன்னு எங்க வீட்டுல ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கோமதிக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இங்கே தங்கமயிலை பெருமைப்படுத்தி பேசுறது பிடிக்கவே இல்லை. அப்பதான் எங்க கோமதியை பார்த்து சொல்றாங்க, இத்தனை வருஷத்துல நம்ம கடைக்காக நீ ஏதாவது ஒரு உதவி பண்ணிருப்பியா, இல்லை ஒரு சின்ன ஐடியாவாவது கொடுத்திருப்பியா? எதுவுமே இல்லை. ஆனா இங்கே பாரு, தங்கமயில் நல்லா படிச்ச பொண்ணு, படிச்சிருந்தாலும் எவ்வளோ அறிவா யோசிச்சு நல்ல ஐடியாவா கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நேரம் பார்த்து எங்க ராஜையும் மீனாவையும் பார்க்குறாங்க. படிச்சு வேலைக்கு போகணும்னு மட்டும் நினைக்க கூடாது, வீட்டில் இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா செஞ்சா போதும், அதுவே மனசு நிம்மதியாகவும் இருக்கும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு எங்க ராஜி மீனாவையும் பத்தி பேச இங்க ராஜி மீனா ரெண்டு பேருமே அமைதியா நின்று பாத்துட்டு இருக்காங்க. பாப்போம் இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குன்னு தெரியலன்ற மாதிரி இங்க மீனாவும் பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நேரம் பார்த்து எங்க பாண்டியனும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிய இங்க காலையிலயும் கடைக்கு கிளம்பி போறாங்க. ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு கடையில எவ்வளவு கூட்டம் வரும் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு கடைக்கு போறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கடையில எந்த ஆஃபருமே போடல. ஆனா அந்த கடைக்கு வரவங்க எல்லாருமே என்ன ஃப்ரீ கொடுக்கறதா சொன்னீங்க, நேற்று கூட்டம் கடையில அலமோதுனுச்சு, அதனால தான் நாங்க இன்னைக்கு வாங்க வந்தோம்னு சொல்ல, நேற்றுக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் போட்டிருந்தோம், இன்னைக்கு எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட வந்த கூட்டம் எல்லாருமே அந்த கடையை விட்டு போக என்னாச்சு என்னாச்சுன்ற மாதிரி எங்க பாண்டியன் எல்லாரையும் தடுத்து நிறுத்தி கேள்வி கேட்கறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, உங்க கடையில ஃப்ரீ கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் நாங்கள் எல்லாரும் வந்தோம், இப்படி இல்லைன்னு சொன்னா அப்புறம் நாங்க எதுக்கு, நாங்க மற்ற கடைகள்லயே போய் வாங்கிக்கிறோம், அதுவும் பக்கத்துல இருக்க கடைகள்ல வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போதான் புரியுது பாண்டியனுக்கு, இதுக்காக தான் வீட்டில் உள்ளவங்க யாருமே வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க போல. இப்போ மயிலு சொன்னதை கேட்டு நம்ம இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோமே, இப்போ ஏற்கனவே வந்துகிட்டு இருந்த ஆட்கள் கூட நம்ம கடைக்கு வரமாட்டாங்க போல, எல்லாரும் ஃப்ரீ தராங்கன்னு சொல்லி அதை நோக்கி தான் நம்ம கடைக்கு ஓடி வராங்க. இப்போ ஃப்ரீ இல்லைன்னு தெரிஞ்சதும் எந்த பொருளுமே வாங்காம போறாங்க. இப்போ என்ன பண்றது, ஏற்கனவே வர இருந்த நட்டத்தை விட இன்னும் நம்ம கடை நட்டமாயிடுச்சேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், நீயே யோசிக்காம பண்ணிட்டேன்னு அங்க இருக்கிற அந்த குமரவேல் சித்தப்பாவும் சொல்றாங்க. இதை கேட்டு எங்க பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் சொன்னதையும் நீ கேட்கல, வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க அதையும் நீ கேட்கல, மயில் சொன்னுச்சுன்னா அந்த ஒரு புள்ள சொன்னதை வச்சு நீ இந்த மாதிரியான வேலையை பார்த்த, இத்தனை வருஷமா கடை நடத்திட்டு இருக்கே, உன்னால அதை கூட யோசிக்க முடியாதான்னு சொல்லி இங்க திட்டுறாங்க.
இல்லை நான் அதெல்லாம் யோசிச்சு தான் பார்த்தேன், ஆனாலும் மயில் சொன்னிச்சே, மயில் சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும், மயில் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கு, அப்படி இருக்கப்போ கடைக்காக இதையும் பார்த்து செஞ்சிருக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஆகும்னு நினைக்கலேன்னு சொல்ல, இங்கே பாருப்பா மற்றவங்க சொல்கிறத கேட்டு நீ பண்ணிட்டு இருந்தனா கடையெல்லாம் நடத்த முடியாது, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீ செய்ய, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பொண்டாட்டின்னு அதான் கோமதி இருக்கல்ல, கோமதிக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்னு சொல்ல எங்கள் பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதே வருத்தத்தோட வீட்டுக்கு போகிறவங்க இங்கே நேற்று சந்தோஷமா இருந்தாரு, இன்னைக்கு என்னடி முகம் இப்படி வாடி கிடக்குன்னு கோமதி வந்து மீனாட்ட பேசிட்டு இருக்க, என்னன்னு தெரியலையே தன்னை மீனாவும் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப செந்தில் கதிர்னு எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்க, என்னாச்சு மாமா எதுக்கு இப்படி இருக்கீங்கன்னு தங்கமயில் தான் ஓடி வந்து கேட்கறாங்க. அப்பதான் பாண்டியன் வந்து தங்கமயில்கிட்ட சொல்றாங்க, நீ சொன்னதை கேட்டு நான் அப்படி செஞ்சா பாரு, என்னை தான் நான் செருப்பாலே அடிச்சுக்கணும்னு சொல்ல, என்னாச்சு மாமா இப்படி பேசுறாரேன்னு நினைச்சு ரொம்ப ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் பாண்டியன் சொல்றாங்க எங்க மயில் கிட்ட, என்னப்பா மயில் நீ ஒரு ஐடியா கொடுத்த, சரி நம்ம இத்தனை வருஷம் கடை நடத்தியிருக்கோம், ஆனாலும் பரவாயில்ல மயில் ஐடியா கொடுக்குது, நம்ம அதை செஞ்சு பார்ப்போம்னு தான் நானும் பண்ணேன், எங்கள் வீட்டில் பசங்க சொல்கிறத கூட கேட்காம நீ சொல்கிறத கேட்டு நான் பண்ணேன், ஆனால் இப்போ பாரு நட்டம் யாருக்கு, எனக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மிகப்பெரிய நட்டமாயிடுச்சு, திரும்ப அந்த கடையை எப்படி நான் ஓரளவுக்கு கொண்டு வந்து நிறுத்த போறேன்னே எனக்கு தெரியலைன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட பேசுகிறாங்க. இதை கேட்ட எங்கள் செந்திலும் கதிரும் வந்துட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்க, நேற்று தான் சொன்னோம் இன்னைக்கே பட்டு புத்தி வந்துடுச்சு பார்த்தீங்களான்ற மாதிரி கதிர் வந்து செந்திலை பார்க்க செந்திலும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ போய் நம்ம என்ன பேசினாலும் கோவப்படுவார், கொஞ்சம் அமைதியாக இருப்போம்னு ரெண்டு பேருமே அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் கோமதி தான் பாண்டியனை திட்டுறாங்க, இதுக்கு தான் யோசிச்சு பண்ணணும்னு சொல்றது, இத்தனை வருஷமா கடை நடத்துற உங்களுக்கு எதை பண்ணுனா என்ன நடக்குன்றது உங்களுக்கு தெரியாதான்ற மாதிரி கோமதி கண்டபடி திட்டுறாங்க. இப்படி பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு பாண்டியன் யோசனையில இருக்க தங்கமயிலுக்கு ஒண்ணுமே புரியல. சரவணனை பார்க்க, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை மயிலுன்னு சரவணன் தங்கமயிலை பாக்குறாங்க. மயிலு வந்துட்டு அப்படின்னா நான் வேற ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா மாமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா நானே பார்த்துக்கிறேன்ற மாதிரி பாண்டியன் ரொம்பவே பேசிட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கவருக்கு அதனால கிளம்பி உள்ள போயிடுறாரு. சாப்பிடக்கூட வரல. அப்போதான் வந்துட்டு இங்கே நம்ம மாமாவுடைய மனசை மாற்றணும், மாமா ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு நினச்சி இங்கே மீனாவோ ராஜிவும் என்ன பண்ணலாம், கடைக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம விளம்பரப்படுத்தி தானே ஆகணும், அப்போதானே கடையில் நட்டமாகிறத தடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டும் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே யோசிச்சு ஒரு முடிவெடுத்து எங்கள் பாண்டியனை பார்க்கறதுக்காக போக, என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்க, இல்லை மாமா நாங்கள் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்கிறாங்க. என்னாச்சு என்ன விஷயம்னு கேட்க, அப்போதான் எங்கள் ராஜி மீனா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, இப்போ ஃப்ரீ கொடுக்குறதெல்லாம் வேஸ்ட் மாமா, அதுதான் நாங்கள் நேற்றே சொன்னோம், நீங்கள் கேட்கல, அதனால் இப்போ நாங்கள் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு தான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு பொருட்கள் வாங்குறதுக்காக வருவாங்க, அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்க வாங்கிட்டும் போவாங்க. அப்படி அவங்க வாங்குற பொருட்கள் ஒரு 500 ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் சேர்த்து போட்டுட்டே வாங்க.
அப்படி மாத கடைசி ஆனதும் அவங்களுக்கு வர்ற பாயிண்டில் இருந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக ஒரு பொருள் கொடுங்க. இதுக்காகவே உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு இன்னும் வர ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வர பாயிண்ட்ஸ் மூலமாக அவங்களோட நேமை வந்துட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு 500 ரூபாய்க்கு பொருள் வாங்குறவங்க அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 500 ரூபாய்க்கு மேலே, சரியா மாமா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 500 ரூபாய்க்கு மேலே மாமா. இதுக்கு மேலே வாங்குறவங்களுக்காக நீங்கள் கடைசியில், அதாவது ஒரு மாசத்துல ஒரு 15 நாளாவது உங்கள் கடையில் வந்து பொருள் வாங்கியிருப்பாங்க. அதில் ஒரு 7 இல்லைன்னா 8 தடவையாவது 500 ரூபாய்க்கு மேலே பொருள் கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க. அப்படி அவங்க அந்த 7-8 தடவைக்கு மேலே வாங்கியிருக்கவங்கலாம் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஏற்றிட்டே போங்க. அப்படி மாத கடைசி வரும்போது அவங்களுக்கு குலுக்கல் முறையில் என்ன விழுதோ அதை நீங்கள் ஒரு தரமான ஒரு பொருளை நீங்கள் கொடுக்கலாம். இதுக்காகவே நம்ம கடைக்கு இன்னமும் கூட்டம் வரும் இல்லை மாமான்னு சொல்ல இதை கேட்ட பாண்டியன் இது கூட நல்ல ஐடியா தானப்பா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதியும் இது சரியாக வரும்னு எனக்கு தோணுதுங்க. எப்படின்னா 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினா உங்களுக்கு கடைசியில் வந்துட்டு ஒரு நல்ல பொருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க இதுக்காகவேனாலும் ஒவ்வொரு தடவை வரும் பொழுதாவது ஒரு 400 ரூபாய்னாலும் கூட சரி இன்னும் ஒரு 100 ரூபாய் தானே அப்படின்னு போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 500 ரூபாய்க்கு பொருள் கண்டிப்பாக வாங்கிட்டு போவாங்க. நம்மளும் அவங்க கிட்ட பேசி வாங்கவும் வச்சிடலாம் அப்படின்னு எங்கள் கோமதி ஏன் சொல்ல இதுக்கு வந்துட்டு அப்பதான் பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. உண்மையிலேயே படிச்ச பிள்ளைங்கன்னா நீங்க தான்ப்பா, மயிலு சொன்னதை கேட்டு நான் தான் தப்பான முடிவை எடுத்துட்டேன்னு பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அங்கே வேற தங்கமயில் பார்த்துட்டே இருக்காங்க. எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் மாமா ரூமுக்கு போனாங்க, என்ன பேசுறாங்கன்னு ஒன்றும் தெரியலையே, நம்மளை பற்றி எதுவும் பேசுறாங்களான்னு ரொம்ப வருத்தத்திலேயே இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வெளியில வர மீனாராஜி முகத்துல சந்தோஷம் இருக்கிறத பார்த்துட்டு என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியலையே, சரி காலையில பார்த்துக்கலான்ற மாதிரி எங்கள் தங்கமயில இருக்க. ஆனால் அதுக்காக எங்கள் ராஜி மீனா விடலை, நேராக தங்கமயில்கிட்ட வந்து விஷயத்த சொல்ல, ஓ மாமா இதுக்கு சரின்னு சொல்லிட்டாரான்னு கேட்க மாமா நாளையிலேருந்து செய்ய போறாருன்னு சொல்றாங்க. இதனால இங்க ரொம்பவே வருத்தமா போயிடுது தங்கமயிலுக்கு. தங்கமயில தான் இனிமே கடைக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்க கூட வேணான்னு பாண்டியன் கண்டிஷனா சொல்லிட்டாரு. இதனால தங்கமயில் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அவசரப்பட்டு செய்யற ஒவ்வொரு விஷயமும் இப்படி கடைசியில தப்பா தான் போய் முடியும்.